தான் அவங்கக்கிட்ட வந்து ரெண்டு விதமான சூப்பர் இண்டஸ்ட்ரி இருக்குது. ஒன்று வந்து இப்போ புதுசாக ஆரம்பிச்சது பெக்கர் இண்டஸ்ட்ரி, பிச்சைக்காரர்களை உருவாக்கி உலகமெல்லாம் அனுப்புறது. இன்னொன்று ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறது தீவிரவாதிகளை உருவாக்கி உலகமெல்லாம் அனுப்புறது அப்படின்னு.
அனுப்புறது.
இதுதான் அவங்களுடைய மெயின் இண்டஸ்ட்ரியே. இதை மட்டுமே நீங்கள் வந்து வச்சுருந்தீங்கன்னா அப்புறம் நாடு எங்கேருந்து உருப்படும்? உருப்படாத நாட்டுக்கு உடனே இந்துஸ்தான் இந்துஸ்தான் அது மேலே பழிய போடுறது, அவங்களால தான் இந்த மாதிரி ஆகுது அப்படின்றது. அப்புறம் இதில் வந்து இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியலையா தீவிரவாதத்தால். இதில் வேற பாகிஸ்தான் ரொம்ப காமெடியாக ஒன்று சொல்லுவாங்க, தீவிரவாதத்தால் நாங்கள் பாதிக்கப்பட்ட நாடுன்னு. டேய், வளர்த்து வெளில அனுப்புறதே நீ, இவன் சொல்லிடுறோம் நாங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றோம் அப்படின்னு.
நீ வளர்த்த வேலை.
அமெரிக்காவும் அதுக்கேற்ற மாதிரி எஃப் சிக்ஸ்டீன்லாம் கொடுத்துட்டு தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை நீங்கள் இதை எந்த நாட்டில் வந்து ஃபைட்டர் ஜெட்டு வச்சுன்னு தீவிரவாதிக்கு எதிராக போராடுறாங்க சொல்லுங்க?
அவங்க அவங்க மட்டும் தான் சார்.
ஆர்மி அது கிரவுண்ட் வார் தான் நடக்கும், தீவிரவாதிகளை சுத்து போட்டு அப்படின்ட்டு. எந்த நாட்டிலையும் தீவிரவாதிகளுக்கு எதிராக ஃபைட்டர் ஜெட்டு அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஃபார் ஃபெச்சுடு. அது ஒரு சில இடங்களில் வந்து அந்த சில மாஃபியா இருக்கும், அந்த கொலம்பியா அந்த மாதிரியான அது இருக்குமே தவிர மற்றபடி தீவிரவாதத்துக்கு எதிராக அப்படின்றது வந்து அமெரிக்கா தான் இந்த மாதிரி ஃபைட்டர் ஜெட்டில் போயிட்டு குண்டு போடுவாங்க.
கொலை. தீவிரம்.
ஆனாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லல அவங்களுக்கு அதை விற்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு. அண்டு பாகிஸ்தானை வந்து ரொம்ப வருஷமாக அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிட்டு வந்தாங்க.
ஆமா சார்.
அதனால இப்படி ஒரு ஃபிக் லீஃப் ஆஃப் இதுன்னு வச்சுக்கோங்களேன்.